தம்பி கட்சியில சேர்றான், அடுத்து வடக்கு வடக்குல
கேட்டா ஆடியோவே Hello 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 hello.
ஆ போதும். போகலாமா? பேசி அப்புறம் பேசு.
சதீஷ், சதீஷ் ரெடியா? அங்க ரெடியா? போலாமா?
நாடாளுமன்ற தொகுதி மறுவரை பொறுத்தவரை ஒன்றிய அரசு மோடி என்கிற நோக்கத்தோடு நாடாளுமன்ற தொகுதி மறுவரை பணியினை ரகசியமாக எப்படியாவது நிறைவேற்றிவிடலாம் என்கிற திட்டத்தோடு பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அது நம்முடைய ஈடுபட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய வகையில் வட இந்திய மாநிலங்களிலே இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் தகவல் தந்து ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி என்கிற கூட்டு நடவடிக்கை குழுவினை அமைத்திருக்கிறார்கள். நம்முடைய அந்தந்த கட்சி தலைவர்கள் எல்லாம் இந்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். கர்நாடகா, பஞ்சாப் மக்கள் தொகை சமநிலையாக இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் குடும்ப கட்டுப்பாடு இப்படி பல்வேறு சூழ்நிலைகளின் காரணமாக நாம் எல்லாம் கடுமையாக குடும்ப நல திட்டத்தை பின்பற்றிய காரணத்தினால் இங்கே மக்கள் தொகை கட்டுக்குள்ளே இருக்கிறது. வட இந்திய மாநிலங்களிலே மதிய மக்கள் தொகை பெருகி இருக்கிறது. இன்னொன்று, நம்முடைய ஒன்றிய அரசு பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் அவர்களுடைய நிதி வரி பகிர்வாக இருபது சதவீதம் தான் வழங்குகிறார்கள். ஆனால் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத அளவிற்கு வரி பகிர்வின் மூலம் வருகிற நிதியினை கூடுதலாக ஒன்றிய அரசு அவர்களுக்கு வழங்குகிறது. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டிலே நூறு ரூபாய் வரி பகிர்வு தந்தால் இருபத்தி ஒன்பது ரூபாய் தான் திருப்பி தருகிறார்கள் ஒன்றிய அரசு. அதுபோல் கர்நாடக மாநிலத்திலே நூறு ரூபாய் வரி பகிர்வாக தந்தால் பதினாலு ரூபாய் தான் கர்நாடகாவிற்கு திருப்பி தருகிறார்கள். ஆனால் வட இந்திய மாநிலங்களிலே நூறு ரூபாய் கொடுத்தால் நானூற்றி இருபத்தைந்து ரூபாயை திருப்பி அந்த மாநிலங்களுக்கு வழங்குகிறது ஒன்றிய அரசு.
இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டுமென்றால் பீகார் மாநிலத்திற்கு மட்டும் நூறு ரூபாய் வரி பகிர்வு அந்த மாநிலத்திலிருந்து ஒன்றிய அரசுக்கு சென்றால் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாயை பீகார் மாநிலத்திற்கு ஒன்றிய அரசு வழங்குகிறது. இந்த நிலை என்பது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணா சுண்ணாம்பும் வைக்கிற நிலையை ஒன்றிய அரசு, மோடி அரசு கடைபிடித்து வருகிறது. எம்பிக்களின் எண்ணிக்கை, நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைகிற போது தமிழ்நாடை போல மற்ற மாநிலங்களிலே, வட இந்திய மாநிலங்களே தவிர்த்து மற்ற மாநிலங்களிலே எண்ணிக்கை குறைகிறது, மக்களுடைய பிரதிநிதித்துவமும் குறைகிறது. இதை திட்டமிட்டு ஒன்றிய அரசு செய்கிறது. இன்னொன்று, எதிர்காலத்திலே வட இந்தியாவிலே ஒரு பத்து மாநிலங்களில் மட்டும், அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் போதும், தொடர்ந்து ஒன்றிய அரசு, மோடி அரசு ஆட்சியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மீதி இருக்கிற பதினெட்டு மாநிலங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே அவர்களுக்கு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய இந்த மாற்றாந்தாய் போக்கினால் மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தொகுதி மறுவரை குறித்து பிரதமர் மோடி அவர்களோ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ ஒரு மௌனமாக இருக்கிற நிலையிலே இருக்கிறார்கள். மேலும் உங்களுக்கெல்லாம் தெரியும், கல்வி அமைச்சர், ஒன்றிய கல்வி அமைச்சர் தமிழ்நாட்டு மக்கள் நாகரிகமற்றவர்கள் என்றெல்லாம் நாடாளுமன்றத்திலே சொன்னார், மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். அந்த மாநில மக்கள் ஆளாகி இருக்கிறார்கள். அந்த மாநிலத்திற்கு ஒன்றிய அரசிலிருந்து பிரதம அமைச்சரோ மற்றவர்களோ யாரும் செல்லாத ஒரு மோசமான நிலை இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் அங்கே மக்களுடைய பிரதிநிதி பிரதிநிதித்துவம் குறைவாக இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் ஒன்றிய அரசுக்கு ஒரு அச்சம் இருக்கும். எனவேதான் மணிப்பூரை புறக்கணிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் கூட்டு நடவடிக்கை குழுவினை கூட்டி அந்த குழுவின் நடவடிக்கையை பார்த்து தேசிய அளவிலே மிகப்பெரிய முக்கியத்துவம் வந்திருக்கிறது.
நம்முடைய ஊடக நண்பர்களை, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இந்த தொகுதி மறுவரை பிரச்சனையை நீங்கள்தான் எடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு பணிவோடு உங்களை எல்லாம் அன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கை, அதே போல வட இந்தியாவிலிருந்து வந்த தலைவர்கள், அதே போல தென்னிந்தியாவிலிருந்து வந்த முதலமைச்சர்கள், தலைவர்கள் எல்லாம் கூட அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தொகுதி மறுவரை தேவையில்லை, அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலிமையாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். இன்னொன்று, நூறு நாள் வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு திட்டம். இதற்காக நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதியை ஒன்றிய அரசு, மோடி அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. ஏழை பாளைகளை ஏழை பாளைகள் வயிற்றிலே அடிக்கிற அரசாக, அவர்களை துன்புறுத்துகிற அரசாக ஒன்றிய அரசு, மோடி அரசு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எனவே அதையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அந்த நிதியினை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாடா மனப்பான்மையோடு பல்வேறு துறைகளிலே, கல்வித்துறையாக இருந்தாலும், அது மகாத்மா காந்தி பெயரிலே இருக்கிற ஊரக வேலை உறுதி திட்டமாக இருந்தாலும், நிதி வழங்காமல் புறக்கணிக்கிற ஒன்றிய அரசு நிலையினை பொது பொதுமக்களிடத்திலே நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
பிரதிநிதிகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு திமுக சார் நேரடியா மக்களை சந்திப்பு.
நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் இரண்டு இடங்களிலே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திலே நிதி வழங்காதது குறித்து மிகப்பெரிய அளவிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து நாடா நாடாளுமன்ற தொகுதி மறுவரை பொறுத்தவரை கூட்டு நடவடிக்கை குழுவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இது குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் கூட்டு நடவடிக்கை குழுவும் தொடர்ந்து அதற்கான முடிவை எடுப்பார்கள். அதனையொட்டி எதிர்காலத்திலே என்ன திட்டம் என்பதை அவர்கள் வகுத்து தருவார்கள்.
நீங்க சொன்னபடி தொகுதி மறுவரையறை, தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிதி வழங்காதது, இதெல்லாம் நேரடி தாக்குதலா இருக்கு. மத்திய அரசோட மறைமுக தாக்குதலுக்கு ஆளுகின்ற திமுக எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது? குறிப்பா நாளைக்கு பாத்தீங்கன்னா சுங்க கட்டணம் மீண்டும் உயருது. அதே போல சுங்க கட்டணம் சுங்கச்சாவடிகள்ல உயருது, சுங்க கட்டணம் உயருது. வங்கி கொள்கைகள்ல பல மாற்றங்கள், ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்கு கூட இப்ப கூடுதல் தொ- தொகை செலுத்த வேண்டிய ஒரு நிலை. இதெல்லாம் மறைமுக தாக்குதல். இதுக்கு ஆளுகின்ற மாநிலங்கள்ல இருக்க அங்க ஆளுங்கட்சிகள் என்ன செய்யறாங்க?
ஒவ்வொரு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒன்றிய அரசினுக்கு அழுத்தம் தந்து இதையெல்லாம் நிறைவேற்றக்கூடாது, இதை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்ளாதீர்கள், சுங்க கட்டணமாக இருந்தாலும் மற்ற பல்வேறு பிரச்சனைகளை எல்லாம் ஒரு கடுமையான மத்திய அரசை வலியுறுத்துகிற வகையிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறவர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் பாதிக்கப்படுகிற மாநிலங்களிலேயும் முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கா காது கேளாத நிலையிலே ஒன்றிய அரசு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது.
அதான் சுங்கச்சாவடிகள் வந்து அகற்றப்படும், காலாவதியான சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் தேர்தல் வாக்குறுதிகளை கூட சொல்லியிருந்தாங்க தமிழ்நாட்டுல. ஆனா இது வரைக்கும் அகற்றல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நிக்குது.
நீங்கள் நீங்கள் குறிப்பிடுகிற நிலை வந்திருக்கும், அமைந்திருக்கும். இந்தியா கூட்டணி ஒன்றியத்திலே ஆட்சி அமைந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக
எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு மீண்டும் வந்து அஹ், ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆவாரு, அது பெரும்பான்மையான கருத்து கணிப்புல ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை இந்தியாவிலேயே ஒரு முதன்மையான நம்பர் ஒன் முதலமைச்சராக, நிர்வாக திறமை உள்ள முதலமைச்சராக, மக்களின் மீது அக்கறை உள்ள முதலமைச்சராக நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாடுகள், நிர்வாக திறமை இவற்றையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே எதிர்காலத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்காகவே மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டிலே அமையும் என்கிற அந்த நூறு சதவீத நம்பிக்கை பொதுமக்களுக்கும் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கிற எங்களுக்கெல்லாம் இருக்கிறது.
தொடர்ந்து திமுக மட்டும்தான் அந்த ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அஹ், கையில் எடுத்திருக்கு. ஆனா மற்ற கட்சிகள், இப்ப எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அஹ், அதிமுக கூட இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு.
இன்றைக்கு நாளிதழ்களில் பார்த்திருப்பீர்கள், அமித்ஷா அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும், இறுதியிலே அறிவிக்கப்படும் என்றெல்லாம் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதை தான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதிமுக பாஜக கள்ள உறவு, கள்ள கூட்டு, அது இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது.
சேலம் மாவட்டத்தில் விஜய் பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தல் அஹ், திமுக தவெக போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சேலம் மாவட்ட கள நிலவரம் எப்படி இருக்கு? பதினோரு தொகுதிகள்.
இது எங்களுடைய தலைமை முடிவு செய்யும்.
இல்லை, சேலம் மாவட்ட கள நிலவரம்.
அதிமுகவை பற்றி கேளுங்கள். இதையெல்லாம் இது இதெல்லாம் எங்களுடைய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதன்படி எங்களுடைய செயல்பாடு அமையும்.
அதிமுக திமுகவுக்கு போட்டி அதிமுகவாக தான் இருக்குங்கிறீங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போட்டி அதிமுக. அவர்களுக்குள்ளே இருக்கிறார்கள். நானா நீயா, யார் இரண்டாம் இடத்துல இருப்பது என்று அவர்களுக்குள்ளே போட்டி இருக்கலாம்.
தவெக வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது நீங்களாக முடிவு செய்யுங்கள்.
சரிங்க.
<laughs>